வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: நாள்தோறும் செய்தவற்றின் பயனை நீங்கள் நல்லுறக்கம் கொள்வதற்கு முன் கவனித்துக் கொள்வீர் என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: அகத்ததுவே தெய்வம், அதன் இயக்க மையம் ஆன்மாவனும் உயிராம் புலன்கள் மூலம் அகம் படர்ந்து பல உருவங்கள் குணங்களாகி அல்லலோர அது மனமாம் மாயையதே. அகத்தவத்தில் அறிவு ஒன்றி படங்கும் போது அமைதி நிலை கிட்டும், உண்மை தோன்றும். அகத்தாய்வு மன தூய்மை வினை தூய்மை அளித்து உயர்த்தும், அங்கு ஆன்மா சுகமாய் நிற்கும் என்று சாமிஜி இந்த கவிதை கொடுத்திருக்கிறாங்க. நாள்காட்டி வரிகள் என்ன சொல்லுது? நாள்தோறும் செய்தவற்றின் பயனை நீங்கள் நல்லுறக்கம் கொள்வதற்கு முன் கவனித்துக் கொள்வீர் என்று சாமிஜி நமக்கு இந்த வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. நாம காலையில தூங்கி எழுந்ததுல இருந்து இரவு படுக்க போற வரையிலும் நாம அந்த இரண்டொழுக்க பண்பாட்டின் படி நம்ம வாழ்ந்திருக்கிறோமா? நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தரமாட்டேன், துன்பப்படுவோருக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன் என்று சொல்லக்கூடிய அந்த இரண்டொழுக்க பண்பாடு. நாலு விதமான எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல், சினம் தவிர்த்தல், கவலை ஒழித்தல் என்ற அந்த நாலு தற்சோதனைகள்ல ஈடுபட்டு நாம வரக்கூடிய ஒவ்வொரு உணர்வுகளையும் நாம எடுத்துக்கொண்டு எண்ணமா, ஆசையா, சினமா, கவலையான அந்த மைக்ரோ செகண்டே நம்ம தியான நிலை வாழ்க்கையாக மௌனத்திலிருந்து நம்முடைய கடமை ஈகையை சிறப்பாக செய்து கொண்டே நம்முடைய பணிகளுக்கு இடையே இதை தினந்தோறும் செய்து வர வேண்டும். இது இரவு படுக்க போறதுக்கு முன்னாடி நாம காலையில எழுந்தது நம்முடைய அந்த உறக்கத்துக்கு பின்னாடி எழுந்திருக்கிற முறையில நாம எழுந்திருச்சோமா? கைகளை நல்லா விரல்களை அசைச்சு கொடுத்து நல்லா கைகளை மூடி திறந்து விரல்களை க கைகளை உள்ளங்கைகளை நல்லா திருப்பி அதே போல கழுத்து பகுதியை பொறுமையா நல்லா வலது பக்கம் இடது பக்கம் திருப்பி கால்களை அசைவு கொடுத்து எழுந்திருக்கிற மெத்தேடில் இடது கையை உயர்த்தி வலது கையை நல்லா ஊன்றி அதன் பிறகு பொறுமையா நம்ம தண்டுவடத்துக்கு எந்த சிரமமும் இல்லாமல் நம்ம எழுந்திருச்சோமா? இதை நாம ஒவ்வொரு நாள் இரவும் நம்ம தற்சோதனை செய்துட்டோம்னா அடுத்த நாள் காலையில அதே போல நம்ம எழுந்திருக்கிறதுக்கு முன்பு நமக்கு இந்த உணர்வு முன்னாடி வந்து நிற்கும். இதை நாம ஃபாலோ பண்ணும் போதெல்லாம் வான்காந்தத்திலிருந்து மகான்களுடைய ஒட்டுமொத்த மகான்கள் வாழ்ந்த புகழுடம்போடு இன்றைக்கும் இருக்கக்கூடிய மகான்களுடைய அந்த அலைகள் எல்லாம் நமக்கு வந்து இந்த பாசிட்டிவான அந்த ஒரு எண்ணங்களுக்கு ஊக்கத்தை கொடுத்து நமக்கு உறுதுணையா பாதுகாப்பா வழிநடத்தியா அமைவாங்க. அடுத்தது நாம காலையில எழுந்தது உடனே நாம காலை கடன்களை முடிச்சுட்டு அன்றைய உட உயிர்நல பயிற்சியையும் அதை உடற்பயிற்சி, ஜீவகாந்த பெருக்க பயிற்சி இவைகளை செய்து நல்லா நாம ரிலாக்ஸேஷன் பண்ணணுமா. முக்கியமான குறிப்பிட்ட யோகாசனாசையும் நாம் பள்ளி கல்லூரிகளில் நம்ம சிறப்பாக கொண்டு போவதற்காக சேர்த்த அந்த யோகாசனாஸ் எல்லாமே நம்ம தினந்தோறும் முழுமையாக நம்ம நினைவுபடுத்தி கொண்டே வருவது தான் நம்முடைய அன்றாட ஒரு காலை வேளையில செய்யக்கூடிய ஒரு சிறந்த ஒரு உடற்பயிற்சி. அதே போல நாம தியான வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ளணும். காலையில எழுந்த உடனே நம்முடைய அந்த புருவ மத்தி ஆக்னையில வைத்து தான் அந்த ஞான கர்மேந்திரியங்களுடைய இயக்கங்களெல்லாம் கவனிக்கணும். நம்ம தலை உச்சி துரியா சுத்தவெளி இணைப்போட இருந்து நம்முடைய வரக்கூடிய ஒவ்வொரு உணர்வுகளையும் என்ன சொல் செயல்களை பயன்படுத்தி வாழணும். இப்படி நாம தியான நிலையில அப்படியே நம்முடைய தண்டுவடத்தை நேராக வைத்து நம்முடைய புருவ மத்தியில இந்த ஞான கர்ம இந்திரியங்களான ஞான இந்திரியங்கள் தோல், நாக்கு, மூக்கு, கண்ணு, காது, கர்ம இந்திரியங்கள் கை, கால், மலதுவாரம், பிறப்புறுப்பு, வாய், இந்த பத்து இந்திரிய செயல்பாடுகளை புருவ மத்தியில நாம கவனிக்கும் போது நமக்கு அடக்கம், உறுதி, நுட்பம், சக்தி, செயல்திறன் கிடைக்கும். அளவுமுறை மீறாது மாறாது முரணாக அனுபவிக்க மாட்டோம், அலட்சியப்படுத்த மாட்டோம், அளவுமுறை காப்போம். நம்முடைய தலை உச்சி சுத்தவெளி இணைப்போடு நம்ம வாழும்போது நமக்கு அந்த இறையொத்த தன்மையான அன்பும் கருணையும் நமக்குள்ள குடிகொள்ள ஆரம்பிக்கும். நம்முடைய மன பிரிக்குவன்சியும் எப்பவுமே அந்த ஒன்று மூணுக்குள்ளேயே இருக்கும், அதை தாண்டாது. அப்போ நாம அந்த தியான வாழ்க்கைங்கிறது, தியானம்ங்கிறதே இதுதான், நம்ம தியான வாழ்க்கையாக மாற்றிக்கொண்டு வாழ்றது. ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நமக்கு வரக்கூடிய உணர்வுகளை அதை எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல், சினம் தவிர்த்தல், கவலை ஒழித்தல் என்ற அந்த பயிற்சியை அப்படி ஒரு செகண்டு அப்படி கொண்டு போயிட்டு நாம அதற்கான ஒரு விளக்கத்தை நாம சொல்லி அதை வந்து நம்ம தேவையற்றதை பூரா நீக்கி கொண்டே வரும்போது அந்த நான் யார் என்ற உணர்வோடு நம்ம வாழக்கூடிய அந்த தெய்வீக வாழ்க்கை நமக்கு சித்தியாகும். இந்த முயற்சியில ஒவ்வொரு நாளும் நாம முயற்சி எடுத்து நாம வந்து இதுல வெற்றி காணும் போது ஒட்டுமொத்த மகான்களுடைய அந்த பாசிட்டிவான அலைகள் எல்லாமே நமக்குள்ள இருந்து இன்பதுன்ப வெறுப்பு வெறுப்பு உயர்வு தாழ்வு இதுல எல்லாமே நம்ம சமநோக்க செயல்படக்கூடிய அந்த தெய்வீக சக்தி நமக்குள்ள குடிகொள்ளும். நம்முடைய உடலை, உயிரை, மனதை, அறிவை இறையத்து தன்மையிலேயே வைத்து கொண்டிருக்கலாம், இறையினுடைய சொரூபமாகவே மாறி நின்று வாழலாம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.